அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நம்மை பாதுகாக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான வேல் மந்திரம், அந்த தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. காலையில் எழுந்ததும் முருகப்பெருமானை நினச்சிட்டு அந்த நாளை நீங்கள் ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் அது அனைத்தும் நிச்சயமாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முருகப்பெருமானை நம்ம வழிபட்டு வந்தாலே நம்மளுடைய கர்ம பாவ வினைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நம்மளுடைய கர்ம பாவ வினைகள் குறைந்தாலே நம்ம வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றமும் வெற்றியும் நிச்சயமாக உண்டாகும். அதில் வரக்கூடிய தடைகளை முருகப்பெருமான் பார்த்து கொள்வார். நம்மை பாதுகாக்கக்கூடிய முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய அற்புதமான வேல் மந்திரம், அதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. சரிங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். முருகப்பெருமானுடைய ஒரு வேல் மந்திரம் ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. தினமும் இதை குறைந்தபட்சம் ஒரு ஆறு முறை ஆறு முகனை நினைத்து சொல்லுங்க. கண்டிப்பாக எல்லா விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தடைகளும் நிச்சயமாக நீங்கும். முருகப்பெருமானுடைய வேல் மந்திரத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது வேல்மாறல் மகா மந்திரம். அதாவது முருகப்பெருமான் கையில் வீற்றிருக்கக்கூடிய அந்த வேலின் சிறப்பினை சொல்லக்கூடிய நூல் தான் அது. ஸ்ரீ வள்ளிமலை திருப்புகழ் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அருளியது தான் இந்த வேல்மாறல் மகா மந்திரம். இதுவுமே தினமும் முடிந்தால் ஒரு முறையாச்சும் நிச்சயமாக பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக இது பல மாற்றங்களையும் அற்புதங்களையும் நிச்சயமாக நிகழ்த்தும். இந்த வேல்மாறல் மகா மந்திரம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன். கண்டிப்பாக இதை தினமுமே பாராயணம் பண்ணுங்கள். வேல்மாறல் மகா மந்திரத்தையும் அதோடு நான் சொல்லக்கூடிய இந்த வேல் மந்திரத்தையும் நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் அற்புதங்களையும் நிச்சயமாக நிகழ்த்தும். முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்கான பலனை முருகப்பெருமான் கொடுத்து அருள் புரிவார். Thank you all.